பேச்சு போட்டியில எதுங்க எங்க என்னாலும் சோனாலியை பார்க்கலாம். சின்ன வயசுல இருந்து நான் பார்க்குறேன். அதனால என் பொண்ணு மாதிரி தான். ஆனால் இப்போ டாக்டருங்கனால அந்த மரியாதை கொடுத்து பேசுறேன் நான். அவங்க பேச சொல்லலாம். டைம் ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டோம், அதனால அவங்க பேச
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா சொன்ன மாதிரி நான் வந்து சின்ன வயசுல இருந்து இவ்வளோ மாதிரி இருக்கிறதுலேருந்து இந்த ஊர்ல இருக்கேன். ஸோ இப்போ நான் படிச்சு முடிச்சுட்டு இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். அன்னைக்கு தான் கிளினிக் வச்சிருக்கேன் நான். ஸோ உங்க எல்லாரையும் பார்க்குறப்ப ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆக்சுவலாக ஒரு பேரண்டிங்கிறதே வந்து ஒரு காட்ஸ் கிஃப்ட் தான். அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஏன்னா நாங்கள் ப்ராக்டிஸ் லைஃப்ல பார்க்குறப்ப நிறையா பேருக்கு குழந்தை இல்லைங்கிறது தான் ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. ஸோ அப்படின்றப்ப கடவுள் நமக்கு ஒரு குழந்தைய கொடுத்துருக்காரு அப்படின்னா அது ரொம்ப பெரிய பிளெஸ்ஸிங். ஃபர்ஸ்ட் அதை ப்ரைஸ் பண்ணுங்க சீரியஸாக. ஏன்னா அது ரொம்ப பெரிய ஒரு இஷ்யூவாக இருக்கு இப்போ இருக்க சொசைட்டியில், ரொம்ப பெரிய இஷ்யூவாக இருக்குது. ஸோ அதை தாண்டி உங்க எல்லாருக்குமே ஒரு கிட்ஸ் இருக்கிறதப்ப நம்ம ரொம்ப ஹாப்பியாக எடுத்துக்கலாம் அதை ஃபர்ஸ்ட். ஸோ செகண்ட் விஷயம் என்னன்னா, எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒரு குழந்தைய மெயின்டைன் பண்ணவோ ஒரு விஷயம் பார்க்கறதுக்கோ பண்றதுக்கோ ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு இன்ட்ராக்ஷன் செக்ஷன் வச்சுக்கலாம். நான் படிச்சு முடிச்சு நான் சொல்லி நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் ஒரு இன்ட்ராக்ஷன் செக்ஷன் வச்சுக்கலாம். உங்களுக்கு என்னெல்லாம் டவுட்ஸ் இருக்கோ அது எல்லாமே கேளுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நான் கிளாரிஃபை பண்ணி தரேன், சரியா? So first of all food. நம்ம எல்லாருமே ரொம்ப நல்ல ஃபுட்டு சாப்பிட்டு பழகிருப்போம் சின்ன வயசுலேருந்து. நம்ம சாப்பிட்ட ஃபுட்டுக்கும் இப்போ கொடுக்குற நீங்கள் குழந்தைக்கு கொடுக்குற ஃபுட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அதுதான் பெரிய ஒரு கொஸ்டின் மார்க். எப்படி கொடுக்குறது, என்ன சாப்பிட்றது, என்ன பண்ணுறது? நான் பேசுறது கேட்குதா? கடைசி கேட்குதா? கிளியராக இருக்குல்ல? ஸோ அது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது, ஓகேவா? ஸோ அதனால அதில் வந்து சின்ன சின்ன விஷயம் நான் கிளாரிஃபை பண்ணி தரேன் உங்களுக்கு. உங்களுக்கு டவுட் இருக்கப்ப நீங்கள் கேளுங்க, நான் இன்டர்ஃபேர் பண்ணிக்கலாம் ஓகேவா? அதனால அதெல்லாம் இஷ்யூ கிடையாது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த பேரண்டிங்கிறது வந்து நீங்கள் குழந்தைக்கு வந்து கொடுக்குற சாப்பாடு தான் ஃபஸ்ட்டு விஷயம். ஸோ என்ன சாப்பாடு கொடுக்கலாம், எது வேணால் கொடுக்கலாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. குழந்தை அடம் பிடிக்குது, நான் இதை கொடுப்பேன், வேறு வழி இல்லை, இது மட்டும்தான் அவன் சாப்பிட்றான், ஸோ இதுதான் நான் கொடுக்க முடியும், வேறு வழியே இல்லை, இப்படிலாம் நிறைய நீங்கள் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி நான் பண்ணி தரேன், ஓகேவா? ஒரு ஷெடியூல் போட்டு தரேன். ஸோ அதையும் நீங்கள் பாருங்க. செகண்ட் வந்து குளிக்க வைக்கிறது. குழந்தைங்களுக்கு வந்து எப்படி குளிக்க குளிக்க வைக்கணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
போ போ ப்ளீஸ் போ போ.
ஸோ ஃபஸ்ட்டு அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். செகண்ட், இது ரெண்டுமே ஒரு பேலன்ஸ்டாக கரெக்டாக போச்சுன்னா மற்ற எந்த பிரச்சனையுமே கிடையாது, எல்லாமே ஈஸியாகிடும். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க, ஓகேவா? மற்றபடி நீங்கள் கொடுக்குற நார்மல், ஏன்னா நம்ம சாப்பிட்டப்பெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு, நம்ம அம்மா அப்பா சாப்பிட்டப்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு, நம்ம தாத்தா பாட்டி நம்மளோட தாத்தா பாட்டி சாப்பிட்டப்பெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் இப்போ வரைக்கும் அவங்க சஸ்டெயினாக இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, ஹெல்த்தியாகவுமே இருக்காங்க. ஸோ அப்போ வந்துட்டு நம்ம சாப்பிட்றப்பே நமக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கா, அடுத்த குழந்தைக்கு கண்டிப்பாக குவாலிட்டி ஃபுட்டு தான். எதுலையுமே மருந்து அடிக்காத ஃபுட்டே கிடையாது, கரெக்டு தானே? ஒரு கீரைனா கூட நீங்கள் பத்து வாட்டி கழுவுனா தான் அதில் இருக்க விஷயம் போகுது. அப்படி இருக்கிறப்ப நம்ம கீரை ஹெல்த்தின்னு எப்படி சொல்ல முடியும்? எங்கே போனாலும் டாக்டர்கிட்ட போனாலும் எல்லாருமே வேக்சின் போட போயிருப்பீங்க, எல்லாருமே டாக்டர்கிட்ட போயிருப்பீங்க. ஸோ அவங்க எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்துட்டு சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னா, எப்படி நம்ம வந்து அந்த ஃபுட்டை வந்து ஹெல்த்தி ஹெல்த்தியாக எப்படி கொடுக்கணுங்கிறது ஃபர்ஸ்ட் விஷயம், சரியா?
ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு ஃபோன் கொடுக்கவே கொடுக்காதீங்க. சாப்பாடு கொடுத்தா, ஃபோன் கொடுத்தாதான் என் குழந்தை சாப்பிடுது, ஃபோன் கொடுத்தாதான் தூங்குது. ஒரு ஃபங்க்ஷன் போறேன், நான் வந்து ஜாலியா இருக்கணும்னு நினைக்கிறேன், என் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட இருக்கணும்னா அந்த டைம்ல நீங்க என்ன பண்றீங்க, ஃபோனை கொடுத்துறீங்க குழந்தைங்களுக்கு. நீங்க இல்லை, நம்ம எல்லாருமே இப்போ உங்க ஏஜ் கேட்டகரி தான் இருக்கும் கண்டிப்பா. ஸோ அப்படின்றப்ப நம்ம எல்லாருமே நான் ஃபோன் பார்த்து தான் வளர்ந்தோமா? இப்போ தெருவுல குழந்தைங்களை பார்க்கவே முடியல, விளையாடுறதுக்கோ பேசுறதுக்கோ. நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற வரைக்கும் தெருவுல தான் விளையாண்டேன். இப்போ எத்தனை குழந்தைங்க தெருவுல விளையாடுதுங்க? கிடையவே கிடையாது. எல்லாரும் ஃபோன்ல தான் விளையாடுறாங்க. ஸோ அதை பழக்கப்படுத்துங்க. ஓகேவா? எங்க இருந்தாலுமே பயம் தான் இருக்கும். இப்போ இப்போ வந்து பெண் குழந்தைங்க இருக்கப்ப நமக்கு பயம் இருக்கும், எப்படி பார்க்கறது, சேஃபா இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்புங்க, உங்களுக்குள்ள நீங்க எப்படி இருப்பீங்களோ அந்த மாதிரி நம்புங்க. ஏன்னா ஒரு ஸ்கூலுக்கு வரீங்க, ஜாலியா இருப்பீங்க, உங்களுக்குள்ள ஒரு பேரண்டிங்குள்ள. இப்ப நாங்க விளையாடுறப்பெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கப்பெல்லாம் எங்க அம்மா அப்பா அவங்களுக்கும் இருக்கும், உங்க எல்லாருக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும் தானே கண்டிப்பா. ஏன்னா ஹஸ்பண்டோட ஸ்ட்ரெஸ் இருக்கும், ஃபேமிலி ஸ்ட்ரெஸ் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேக்ரவுண்ட் இருக்கும், எல்லாரோட பேக்ரவுண்டும் ஒரே மாதிரி இருக்காது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கப்ப நம்ம அதை எப்படி ஹேண்டில் பண்றோம்? நீங்க ஓரளவுக்கு உங்க தெருவுல இருக்க ஒரு நாலஞ்சு பேர் உங்களுக்கு செட் ஆகுற மாதிரி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோங்க. இப்ப நாங்க வந்த டைம்ல எல்லாம் நிறைய வீடெல்லாம் கிடையாது. ஸோ வீடு கட்டிட்டு இருக்கப்ப அந்த மணல் இருக்கும், அதுல எங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் உட்காந்துருப்பாங்க, நாங்க எல்லாரும் விளையாடுவோம். அப்படி நான் விளையாட வந்தப்பதான் அக்கா எனக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து அப்படிதான், நான் அந்த குட்டீஸ் அவங்க வீட்டுக்கு இருக்கிற குட்டீஸ் பெருசா இருக்காங்க, அப்ப நானே குட்டி, அது இன்னும் குட்டி. ஸோ நாங்க எல்லாரும் சேர்ந்து விளையாண்டோம். கமலாக்கா இருக்கப்பெல்லாம் கமலாக்காவோட ஃபர்ஸ்ட் குழந்தை வந்து நாங்க சின்ன பிள்ளையில தூக்கி வளர்த்தோம், விளையாடுவோம். அந்த மாதிரி நீங்களுமே ஓரளவுக்கு வெளியில விளையாட விடுங்க. ஒரு மொட்டாரிக்கு ஆக்டிவிட்டிஸ் கொடுக்கறதோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் பண்றதோ குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. மேக்ஸிமம் குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதே கிடையாது. இந்த போனை ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்க. அதுக்குன்னு ஒரு டைமிங் வச்சுக்கோங்க, சரியா? அதுதான் முதல்ல இம்பார்ட்டன்ட். டிவி பார்க்க விடுறது நார்மல் தான். டிவிக்கும் ஃபோனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு, நிறைய பேர் தெரியுமா? டிவிங்கிறது வந்து சில விஷயத்த மட்டும் தான் காட்டும். நீங்க ஒரு சேனல் வச்சீங்கன்னா சில விஷயத்த மட்டும் தான் காட்டும். ஆனா ஃபோன் அப்படி கிடையவே கிடையாது. அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். சின்ன வயசுலயே நிறைய விஷயத்த நீங்க தான் திணிக்கிறீங்க. குழந்தைங்க எப்பயுமே கெட்ட வார்த்தையோ இல்ல மற்ற விஷயமோ பேசாது, கேட்ட வார்த்தையை மட்டும் தான் பேசும், கேட்டதை மட்டும் தான் பண்ணும். நம்ம நீங்க சொல்லித்தரதை விட அது கவனிக்கிறது எதுவோ அதை தான் ரிஃப்ளெக்ட் ஆகும். நல்லா கவனிச்சு பாருங்க. பெரியவங்க கிட்ட வளர்க்குறப்பயும் சரி, இல்ல யார் செல்ல கொடுக்குறாங்களோ அவங்க கூட கேட்கிறப்பயும் சரி, குழந்தைங்க என்ன கேட்குதோ என்ன விஷுவலைஸ் பண்ணுதோ. ஏன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் வரைக்குமே அவங்களோட பிரெயின் ரொம்ப ஆக்டிவா இருக்கும், எந்த விஷயத்தையும் கிராப் பண்ணிக்க முடியும் அவங்களால ஈஸியா. ஸோ அப்படிங்கிறப்ப நீங்க என்னத்தை ரிஃப்ளெக்ட் பண்றீங்களோ அதுதான் அது ரிஃப்ளெக்ட் பண்ணுமே தவிர மற்றபடி எதுவுமே கிடையாது. ஸோ அதை ஃபர்ஸ்ட் மைண்ட் பண்ணுங்க. என்ன ஃபீட் பண்றீங்க ஃபுட்டுல மட்டும் கிடையாது, மற்ற எல்லா விஷயத்துலயுமே நீங்க என்ன ஃபீட் பண்றீங்களோ அதுதான் அதை ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஸோ அதனால அதுல ரொம்ப இம்பார்ட்டண்டா இருங்க. நம்ம குழந்தை எப்படி இருக்கணும் என்ன இருக்கணும் நீங்க முடிவு பண்ணீங்கன்னா அதுக்காக நீங்க ரொம்ப ஒர்க் பண்ணணும். விஷுவலா ஒரு ப்ராக்டிஸா நீங்க அதை வந்து மூவ் பண்ணணும். அப்படி மூவ் பண்ணா மட்டும்தான் ஒரு குழந்தைய கரெக்டான ஒரு இதுல கொண்டு வர முடியும். இன்னொரு விஷயம், எல்லாருமே நான் வளர்க்குறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டே கிடையாது. அதுவாதான் வளரும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க வளர்க்குற மாதிரி நான் ஒழுங்கா தான் சொல்லி தரேன், நான் ஒழுங்கா தான் சாப்பிட்றேன், ஒழுங்கா தான் பண்றேன் அப்படின்னு நீங்க எல்லாருமே சொல்றீங்க. அப்புறம் ஏன் குழந்தை அதை பண்ண மாட்டுது? சரியா?
கரெக்ட் தானே? நம்ம சொல்ற மாதிரி நீங்க நினைக்கிற மாதிரி குழந்தை இருக்கா? நிச்சயமா இல்லவே இல்லை. ஏன்னா அப்ப அதுவா தான் வளரும். யாரும் யாரையும் வளர்க்கலாம் முடியாது, அதுவா வளரும். அவங்களுக்கான ஒரு கீயோ ஒரு வேவோ தான் நீங்க டிசைட் பண்ணி தர முடியும். ஓகேவா? அதை மட்டும் பார்த்துக்கோங்க, அதை பேலன்ஸ் பண்ணாலே போதும். ஓகேவா? இல்லை வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா இன்ட்ராக்ட் கொடுங்க. ரொம்பலாம் நம்ம பேசி அந்த அளவுக்குலாம் கிடையாது. ஸோ ஓரளவுக்கு நீங்க ஃப்ரீயாக பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கண்டிப்பா அதே மாதிரி இங்கே வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சு இங்கே அக்கா ஆன்ட்டி இருக்காங்க, அக்கா இருக்காங்க, ஸோ இன்னொரு அக்கா இருந்தாங்க. அவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க. ஸோ அதனால இவங்கெல்லாம் பார்த்து வளர்ந்த பிள்ளை தான் நான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு நான் டாக்டர் ஒரு ப்ரொஃபஷனலாக ப்ராக்டிஸ் பண்ணலாம் செகண்டரி. ஸோ இந்த விஷயத்தை என்னைக்குமே மறக்காதீங்க. இப்போ நான் சொன்னல ஒரு பழசுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல அப்படின்றத என்னைக்குமே மறக்காதீங்க. அதுதான் நம்ம லீட் பண்ணி கொண்டு போகிறது தவிர நம்ம ஒரு போஸ்டிங்ல உட்காந்துட்டோம், ஒரு பேரண்டிங் அம்மா ஆயிட்டோம் அப்படிலாம் கிடையாது. நீங்க சின்ன வயசுல என்னெல்லாம் பண்ணீங்களோ அதெல்லாம் உங்க குழந்தைங்களுக்கும் கொடுங்க, ஹாப்பியாவே இருக்கும், பெரிய பிரச்சனை கிடையாது. ஈக்குவலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க, பார்ட் பார்ட்டாக பிரிச்சுக்கோங்க. எல்லா விஷயத்தையும் ஒன்றா கொண்டு வந்து எனக்கு இவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கு, இது பண்ணணும் அது பண்ணணுன்றதை திணிக்காதீங்க குழந்தைங்களுக்கு. அதுங்க பாட்டு ஃப்ரீயாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு எதுவும் எதுவுமே தெரியாது. வீட்டில் சண்டை நடக்குது, எங்கோ உங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை, ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, இல்லைன்னா பேரண்ட்ஸ் யாராச்சும் இருக்காங்க சண்டை அப்படின்னா அது எல்லாத்தையும் குழந்தைங்க முன்னாடி காட்டாதீங்க, அது ரொம்ப தப்பு. அதே மாதிரி கஷ்ட நஷ்டத்தையும் காட்டக்கூடாதுன்னு கிடையாது. ஓரளவுக்கு வளர்ந்த குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, இந்த மாதிரி இருக்கு, உட்காந்து பேசுங்க. நீங்க பேச பேசதான் அதுங்களுக்கு புரியும் நம்ம லைஃப் ஸ்டைல் என்னங்கிற விஷயம் அப்பதான் புரியும். நான் சொல்றேன், நீங்க சொல்லி கொடுக்கறதுனால குழந்தைங்க வளராது. அவங்க எப்படி என்னத்தை பார்த்து வளர்றாங்களோ எப்படி வளர்றாங்களோ அதை தான் வந்து அவங்க லைஃப் கேரியர் கொண்டு போவாங்களே தவிர நீங்க சொல்லி கொடுத்து இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும் சொல்லி கொடுத்தாலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா எங்க வீட்டுல எல்லாம் யாரும் சொல்லி தரல. இப்போ அக்காவா இருந்தாலுமே யாரா இருந்தாலுமே இப்படிதான் இருக்கும் அப்படிதான் இருக்கும் சொல்லி தரல. இதெல்லாம் நடக்குது இப்படிலாம் இருக்கு அவ்வளவுதான். இந்த விஷயத்த வந்து நம்ம அனலைஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லா நம்மளை விட அவங்க ரொம்ப ஆக்டிவ் ரொம்ப. ஏன்னா இப்ப இருக்க ஒரு டெக்னாலஜி, இப்ப இருக்க ஒரு டிவி, போனு எல்லாமே வந்து அவங்க ரொம்ப நல்லாவே ஃபீல் பண்றாங்க. ஸோ அதனால நல்ல விஷயத்துக்கு கொடுங்க, நல்லா வளருங்க குழந்தைங்க, அவ்வளவுதான்.
ரெண்டு போடவா அவங்க அம்மா.
மற்றபடி எதுவுமே கிடையாது. அதனால டவுட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கேளுங்க, நான் சொல்றேன்.
நீங்க சித்தா டாக்டரா இருக்கனால இப்ப மழை காலம் குழந்தைங்களுக்கு என்ன மாதிரி எல்லாம் கொடுக்கலாம்?
கண்டிப்பா மேக்ஸிமம் இப்ப சித்தா காலம் குழந்தைங்க எல்லாருக்குமே சளி பிடிச்சிரும். இப்ப நான் டூ டேஸ் போயிட்டு வந்திருக்கேன். எல்லாரும் கேக்குறாங்க, வெளியில கேட்டவொடனே ஒரே விஷயம், டாக்டருக்கே சளியா அப்படின்னு. ஏ டாக்டர் தான் மனுஷன் கிடையாதா, டாக்டர் என்ன மிஷின்லயா செஞ்சுட்டு இருக்காங்க. அது அதனால நார்மலான விஷயம் தான். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபுட்டு தான். நான் சொன்ன மாதிரி ஃபுட்டு கொடுங்க, நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுங்க. மேக்ஸிமம் எல்லாருக்குமே நான்வெஜ்லாம் கொடுத்து பழகிருப்பாங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி சளிக்காலம் ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா இது வந்து கபக்காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த சளிக்காலம் அந்த கபக்காலத்துல அதிகமா இருக்குன்னா கூலிங்கான ஃபுட்டு எதுவும் கொடுக்காம ஃபர்ஸ்ட் மெயின்டைன் பண்ணுங்க. ஃப்ரிட்ஜில் வச்ச ஐஸு, இல்லைன்னா ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து வைக்க தோசை மாவு அப்படின்னா கூட அவங்களுக்கு கூலிங் தான். குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப அது கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரி ஃபுட்டு கொடுங்க. ஏன்னா சளினா நீங்கள் சளிக்கு மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனால சளி குறையாது, ஃபர்ஸ்ட் விஷயம். ஸோ டைஜஷன் நார்மலாக இருந்தாலே ஒரு குழந்தை ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அதுதான் முதல் விஷயம். சளியால் படுத்துட்டாங்கன்னா டைஜஷனை கரெக்ட் பண்ணுங்க. அதனால தான் நமக்குலாம் சளி ஃபீவர்னா ஃபர்ஸ்ட் வீட்டில் ரசம் சாதம் தான் தருவாங்க, கரெக்டு தானே? எதுக்காக மருந்து மாத்திரைலாம் தேடலாம் செகண்டரி தான். ஃபர்ஸ்ட் ரசம் சாதம் அந்த மாதிரி ஈஸியாக மேக்ஸிமம் நைட்டு ஈவினிங்க்கு மேலே பால் கொடுக்காதீங்க. நைட்டு பால் கொடுத்தா தான் குழந்தை தூங்குதுன்னா ஒரு ஆறு மணிக்கு மேலே பால் கொடுக்காதீங்க. ஓகேவா? ஆறு மணிக்கு மேலே கபக்காலம் கண்டிப்பாக. இன்னும் இப்போ பனி, அடுத்து மார்கழியில் இன்னும் பனியாக இருக்கும். ஸோ அதனால மேக்ஸிமம் அந்த டைமில் வந்து நீங்கள் மில்க் வந்து அவாய்ட் பண்ணுங்க. பால் கொடுக்கறத கட்டாயம் அவாய்ட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் விஷயம். செகண்ட் வந்து குழந்தைங்க சாப்பிட மாட்டேது, ஃபீவர்னால சாப்பிட மாட்டேது, ஏதோ பண்ணுங்க. ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தான், ரொம்ப ஃபைனாக ஈஸியான டிப்ஸ் சொல்லிட்டு சோம்பு எல்லாருக்கும் தெரியும் தானே, பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க, பச்சை கலர்ல இருக்கும். அது லைட்டாக ஒரு டீஸ்பூன் எடுத்து லைட்டாக வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இல்லைன்னா மொத்தமாக வறுத்து வச்சுக்கிட்டாலும் சரி உங்க டப்பால, உங்களோட அவங்கவுங்களோட விஷயம், ஓகேவா? ஒரு டீஸ்பூன் மட்டும் எடுத்து போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி அதை நல்லா வத்த வச்சுட்டு ஒரு அரை டம்ளர் ஆனதுக்கு அப்புறமா அதை குழந்தைங்களுக்கு கொடுங்க, சாப்பிட்றதுக்கு முன்னாடி. ஓகேவா? இப்போ நைட்டு டின்னர்னா டின்னருக்கு முன்னாடி கொடுங்க. கொடுத்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு சாப்பாடு கொடுங்க. குழந்தைங்க எந்த குழந்தைங்கனாலும் சாப்பிடல, டூ டேஸாக என் குழந்தை சாப்பிடவே மாட்றா, இந்த மாதிரி மோஷன் ஃப்ரீயாக போகலை, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குன்னா இந்த சோம்பு கஷாயம் ரொம்ப ஹெல்ப் பண்ணும், சரியா? இதை கட்டாயம் எல்லா குழந்தைங்களுக்குமே கொடுங்க. ஓகே, சாப்பிட மாட்டேங்குதுங்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க, நல்லா சாப்பிடுங்க. ஓகேவா? அதே மாதிரி நைட் எப்பயுமே ஆவியில வெந்தது கொடுங்க. தோசை அவாய்ட் பண்ணுங்க, சரியா? சப்பாத்தி அவாய்ட் பண்ணுங்க கட்டாயம். சப்பாத்தி, மைதா, தோசை இது மூணையுமே அவாய்ட் பண்ணிட்டு இட்லி, இடியாப்பம், புட்டு இந்த மாதிரி ஐட்டமாக கொடுத்து பழகுங்க. ஓகேவா? நைட் டைம்ல ஏன்னா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற ஃபுட்டு தான் வந்து குழந்தைங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதை மட்டும் பண்ணுங்க. டைஜஷனை கரெக்ட் பண்ணிட்டாலே சளி எல்லாமே போயிடும், ஓகேவா? மற்றபடி நீங்கள் துளசி, ஓமவல்லி இதெல்லாமே பகலில் கொடுக்கலாம். இதெல்லாம் எதுவுமே தொந்தரவு பண்ணாது. கஷாயம் வச்சு கொடுக்குறேன், குழந்தைங்க குடிக்குதுங்க, சாப்பிடுதுங்க அப்படின்னா கபசுர குடிநீர் கொடுக்கலாம், நிலவேம்பு குடிநீர் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஒண்ணுமே பண்ணாது நார்மலா. ஏன்னா எல்லாருமே இந்த கொரோனா டைம்ல நமக்கு அதான் ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ அது எல்லாமே நீங்க கொடுக்குறப்ப நல்லாவே ஃப்ரீயா இருக்கும். அஞ்சரை பெட்டியில இல்லாத மருந்தே கிடையாது. இதை வச்சுதான் எல்லா மருந்துமே. நம்ம தாத்தா பாட்டிலாம் என்ன ப்ரொசீட் பண்ணாங்களோ, உங்க ஃபேமிலியில என்ன ஃபாலோ பண்ணாங்களோ அதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணாலே போதும். அதை மட்டும் நீங்க பேலன்ஸ் பண்ணிக்கோங்க, சரியா? இதனால இதனாலே சளி நல்லாவே குறைஞ்சிடும். மேக்ஸிமம் ஆறு மணிக்கு மேல குழந்தைங்க வெளில கொண்டு போறீங்க, பனியில இருக்குன்னா கட்டாயம் காதுல ஒரு பஞ்சு வச்சுக்கோங்க குழந்தைங்க, இல்லைன்னா ஒரு மஃப்ளர் மாட்டி கொண்டு போங்க. இது இல்லாம குழந்தைங்கள கூட்டிட்டு போவாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு இம்யூன் அதிகமா இருந்தாலுமே இந்த டைம்ல ரொம்ப கம்மியாக ஆரம்பிக்கும். ஒரு வாட்டி இன்ஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா அடிக்கடி ரேப்பிடா இன்ஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதை மட்டும் பேலன்ஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். மற்றபடிலாம் ஒன்றும் பயப்படலாம் வேணாம். மேக்ஸிமம் நண்டு இந்த டைம்ல நல்ல சீசன், கண்டிப்பா வயல் நண்டு கிடைக்கும், சீரியஸா கிடைக்கும். உங்க வீட்லயோ உங்க வீட்டுல தெரிஞ்சவங்களோ இல்லைன்னா கொண்டுட்டே வராங்க. ஒரு பேக்கெட் சும்மா நூறுரூவா நூத்தி இருபது ரூபா தான் சொல்லுவாங்க. அதை வாங்கி இடிச்சு ரசம் வச்சு குடிக்கணும். ஃபீவரா இருந்தாலும் சரி, சளியா இருந்தாலும் சரி, அது கொடுங்க. அது மாதிரி ஹெவியான ஃபுட் ஏதாச்சும் கொடுக்குறீங்கன்னா ஒரு டூ டேஸ்க்கு லைட் ஃபுட் கொடுங்க. ஓகேவா? ரொம்ப ஹெவியான ஃபுட் கொடுக்காதீங்க. பருப்புமே வந்து நீங்க துவரம் பருப்பை விட பாசி பருப்பு யூஸ் பண்றது பெட்டர். அதை ஃபாலோ பண்ணுங்க. இல்லை நான் துவரம் பருப்பு சாப்பிட்டு பழகிட்டேன், என்னால் வேற குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா பருப்பு வேக வைக்கிறப்ப ஒரு டீஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஓகேவா? அது டைஜஷன் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் தான், அதை நீங்க கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். இன்னும் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னா, வாரத்துக்கு ரெண்டு நாள் கட்டாயம் குளிக்க வச்சு எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சு விடுங்க. கட்டாயம் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வீட்டுல எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கிறப்ப நம்மளாம் எப்படி குளிப்போம், எண்ணெய் தேய்ச்சி தலை தேய்ச்சி இலையில அம்மா ஒரு பத்து கொட்டு கொட்டியிருப்பாங்க நம்ம தலையில, எல்லா தலையில எண்ணெய் வை எண்ணெய் வை. இப்போ குழந்தைங்க எண்ணெய் வைக்கிறதே இல்லை. ஸ்கூல் போறப்ப எண்ணெய் வைக்கிறது கிடையாது, எதுக்குமே எண்ணெய் வைக்கிறது கிடையாது. ஏன் மெயினா இதை ஏன் பண்றாங்க? முடி வளருங்கிறதுக்காக ஏன் எண்ணெய் வைக்க சொன்னாங்க?
கரெக்ட். ஹீட்டை வந்து குறைக்கணும். முதல்ல பாடி ஹீட்டை குறைச்சிட்டாலே சளி போயிடும். கோல்டு வந்து நீங்க தண்ணியில விளையாடுறதுனாலயோ இதனாலயோ வரதெல்லாம் செகண்டரி. ஃபர்ஸ்ட் பாடியில ஹீட் இருந்தாலே சளி விடாது. இதுதான் பேசிக்கான விஷயம். அதை முதல்ல பண்ணிக்கோ. ஒரு கேண்டில் இருக்கு இல்லை ஒரு கங்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஊதி எரிய வைக்கவும் முடியும், அதை ஊதி அணைக்கவும் முடியும். கரெக்டாக தானே? இதுதான் ப்ரொசீஜர். ஸோ இந்த ப்ரொசீஜரை நீங்க ஃபாலோ பண்றப்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதனால பாடியில குழந்தைங்க பாடி ஹீட் ஆகாதாங்க. மேக்ஸிமம் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கூலிங்கா வச்சுக்கோங்க, அப்பதான் பெட்டர். ஏன்னா சளி பிடிக்கிறப்பையும் ஹீட்டாக தான் இருக்கும் பாடி, பார்த்துருக்கீங்களா? ஸோ ஹீட்டை குறைச்சிட்டாலே போதும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்க முடியல, ரொம்ப சளியா இருக்கு, எப்படி எண்ணெய் வச்சு குளிக்க, வெறும் தண்ணியாச்சும் ஊற்றுங்க வாரத்துல. பெண் குழந்தைங்களா இருந்தா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமை வந்து கட்டாயம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், சரியா? இதே வந்து ஆண் குழந்தைங்களா இருக்காங்க அப்படின்னா வந்து புதன்கிழமையும் சனிக்கிழமையும் அன்னைக்கு தான் நம்மளோட பாடி நியூட்ரலைஸ் ஆகும். ஸோ இது வந்து ப்ரொசீஜரா காலகாலமா ஃபாலோ பண்றாங்க. அதே மாதிரி குளிக்க வைக்கிறப்ப என்ன பண்ணுவீங்க? கப்பை எடுத்து தண்ணி எப்படி ஊற்றுவீங்க குழந்தைக்கு? கப்பை எடுத்து குழந்தைக்கு தண்ணி எப்படி ஊத்துவீங்க?
டைரக்டா ஊத்துவோம். அப்படியே தலையில ஊத்தக்கூடாது.
கரெக்டா டேரக்டா எடுத்து தலையில ஊத்தி அப்படியே எல்லா ஹீட்டையும் உள்ளே இருக்கும், வெளியிலே போக கூடாது. அப்படிதானே மேம் வந்து சொன்னாங்க இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், அதனால குளிக்க வச்சேன், ஆனாலும் ஹீட்டு போல, ஏன் தெரியலன்னு சொல்லக்கூடாது.
கால்ல தான்
ஃபர்ஸ்ட் கால்ல இருந்து ஆத்துல இறங்குறப்ப எப்படி இறங்குவீங்க? கால்ல இருந்து தான் இறங்குவீங்க. அப்படி கால்ல இருந்து குளிக்க ஊத்துனாதான் ஒன்பது துவாரங்கள்ல இருந்து ஹீட்டு வெளியில போகும். இல்லைன்னா கட்டாயம் வெளியில போகாது, ஹீட்டு உள்ளே தான் இருக்கும். ஸோ இது வந்து பேசிக்கான சின்ன சின்ன விஷயம் தான். இதை நீங்க ஃபாலோ பண்ணாலே பெரிய சேஞ்சஸ் தெரியும், ஒரு டிராமாட்டிக் சேஞ்சஸ் வந்து தெரியும். ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குளிக்க வைக்கிறப்ப இடுப்பு வரைக்கும் பத்து பத்து ஊற்றுங்க, அப்புறம் கழுத்து வரைக்கும் ஒரு பத்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? குழந்தை பெற்றுட்டோம் வளர்ந்துட்டோம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. மற்ற என்ன பிரச்சனை இருந்தாலுமே குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதுதான் ஒரு பெரிய உங்களுக்கு ஒரு பின்னாடி. இப்போ எங்க அம்மாலாம் வந்து ஓரளவு ஃப்ரீயா இருக்காங்கன்னா அவங்க அப்பெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணனாலதான் இன்னைக்கு ஃப்ரீயா இருக்காங்க. கரெக்டு தானே? தலை குளிக்க வைக்கிறீங்கன்னா துவட்டுறப்ப ஃபர்ஸ்ட் புரடியை தான் துவட்டணும், அதுக்கப்புறம் இந்த சைடு துவட்டணும், அப்புறமா உச்சி துவட்டுங்க. குழந்தை கம்மியா தான் முடி இருக்குன்னு சொல்லி டவலை போட்டு ஃபுல்லா போட்டு தேய்ச்சிக்க கூடாது. இது பெரிய மிஸ்டேக். இப்போ நான் சொன்ன விஷயம்லாம் நீங்க ஃபாலோ பண்ணாலே ஓரளவுக்கு மேக்ஸிமம் நல்லா ஃப்ரீ ஆயிடும். அவ்வளவுதான். வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா சொல்லுங்க.
கேளுங்க, ஏதாவது டவுட் இருக்கான்னு.
மேம், நீங்க நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்க சொன்னீங்களே, அது ஃபோர்டீன் இயர்ஸ் பிள்ளைக்கு குளிக்க வைக்கணும் சட்டுன்னு
சளி பிடிக்காது. நல்லா இந்த மாதிரி கிளைமேட் ஒரு மாதிரி இருக்குன்னா லைட்டா சூடு வச்சுக்கோங்க. ஆமா, லைட்டா வெது வெதுன்னு இருக்கிறப்ப நீங்க வச்சுக்கலாம்.
தலைக்கு ஊத்துனாலே.
நான் சொன்ன மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணுங்க. காலை முக்கியமான விஷயம், தலைக்கு குளிக்கிறப்ப காலையில எட்டு மணிக்குள்ள தலைக்கு ஊத்திடணும். ஃபர்ஸ்ட் விஷயம். பகல்ல நான் வச்சுட்டு வைக்கிறேன், எண்ணெய் வச்சிருந்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் வச்சிருக்கணும் தலையில, அதுக்கு மேல வச்சிருக்க கூடாது. ஃபர்ஸ்ட் விஷயம். அதே மாதிரி கா தீபாவளி அன்னைக்கு என்ன பண்ணுவீங்க? காலையில எல்லாரும் எண்ணெய் வச்சு குளிச்சிருவீங்க தானே. ஸோ அப்பையில சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை நம்ம வருஷத்துக்கு ஒரு வாட்டி கரெக்டா ஃபாலோ பண்றோம். அதுக்கப்புறம் எப்ப டைம் இருக்கோ அப்ப ஃபாலோ பண்றோம். கிடையாது, ஓகேவா? ஏன்னா காலையில வாதம் இருக்கும், மதியம் பித்தம் இருக்கும். பித்தத்துக்கு வரதுக்கு முன்னாடி தலை குளிச்சிட்டீங்கன்னா அந்த பாடி ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணிடும் கரெக்டா. நீங்க ஒரு மூணு மணி இல்ல ரெண்டு மணி தான் நான் ஃப்ரீயா இருக்கேன், அப்ப நான் எண்ணெய் வச்சு நான் ஒரு ஒரு மணி நேரம் வச்சு சமைச்செல்லாம் முடிச்சுட்டு நான் போய் குளிக்கிறேன்னா கண்டிப்பா சளி பிடிக்க தான் செய்யும். அதே மாதிரி தலை குளிக்கிற அன்னைக்கு சுடு தண்ணியில தான் குளிப்பாங்க. அது கட்டாயம். என்னைக்கு தலை குளிச்சாலும் யார் நீங்க குளிச்சாலும் சரி, குழந்தைங்க குளிச்சாலும் சரி, இளம் வெந்நீர்ல ஒரு வெந்நீர்ல தண்ணி மிக்ஸ் பண்ணி குளிச்சாலுமே சளி பிடிக்கும். ஓகே, அதனால ஒரு இதுல மட்டும் நீங்க மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணாம ஒரு ஹீட் கரெக்டா இல்ல கேஸ்ல வச்சு, குழந்தைங்க தானே, அதனால கேஸ்ல வச்சு நீங்க ஊத்திட்டீங்கன்னா அதுவும் ஃப்ரீ ஆயிடும். ஓகேவா? அதை மட்டும் பாத்துக்கோங்க. இப்போ டவுட் கிளியர் ஆயிடுச்சா? இது பண்ணீங்கன்னா கண்டிப்பா சளி பிடிக்காது.
கேளுங்க, சொல்லுங்க.
மேம், ஆன்டிபயோட்டிக் இப்போ சாப்பிட்றாங்களா குழந்தைங்க. ஸோ அது வந்து குட் பாக்டீரியாவை டவுன் பண்ணுதுன்னு சொல்றாங்க. இப்போ ஃபுட்டில் என்ன கொடுத்தா அவங்களுக்கு அந்த குட் பாக்டீரியா கொஞ்சம்
மேக்ஸிமம் அயன் கண்டென்ட் நல்லா கொடுங்க எல்லா குழந்தைங்களுமே. எல்லாருமே எத்தனை பேர் அயன் டானிக் கொடுக்குறாங்க குழந்தைங்களுக்கு? கை தூக்குங்க, அப்பதான் தெரியும். மேக்ஸிமம் எல்லாருமே குடிப்பீங்க. முருங்கைக்கீரை என்ன இருக்கு? அயன் தானே. எத்தனை பேர் முருங்கைக்கீரை சூப்பு கொடுக்குறீங்க குழந்தைங்களுக்கு?
சூப்பா குடிக்கிறாங்க.
ஏ நானு
பட் அதை லீஃபா கொடுக்கும்போது சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
சூப் கொடுங்க,
லீஃபா கொடுக்கும்போது சாப்பிடணும். சூப்புனா அது தனியா
சூப் கொடுங்க, தாராளமா கொடுங்க. காலையில லெவன் ஓ கிளாக் உள்ள கொடுங்க. அதாவது டைஜஷன் ஆகிற பொருள் எல்லாமே நீங்க டைமிங் கொடுக்குற குழந்தைங்க, ஓகேவா? மேக்ஸிமம் லஞ்சுக்கு முன்னாடி டைஜஸ்ட் கஷ்டமா ஆகும். ஏன்னா கீரைலாம் கண்டிப்பா டைஜஷன் லேட் ஆகும். அது எல்லாமே லெவன் ஓ கிளாக் அந்த டைமிங்ல ஸ்நாக்ஸ் கொடுக்குறீங்களா அதெல்லாம் கொடுங்க. ஃப்ரூட்ஸ் எல்லாமே கொடுக்கலாம். சீசனல் ஃப்ரூட் கண்டிப்பா இதை நான் சொல்லணும்னு நினைச்சேன். சீசனல் ஃப்ரூட் கொடுங்க. சளி பிடிச்சாலும் ஃப்ரூட் சாப்பிடவே வேணாம், ஜூஸா கொடுங்க, வேற வழியே கிடையாது. குழந்தைங்களுக்கு கொடுங்க, அப்பதான் பழகுங்க, ஓகேவா? அந்தந்த சீசன் ஃபுட்டு அந்தந்த ஃபுட்டை சாப்பிடுங்க, ஓகேவா? இப்போ வாட்டர் மெலன் சீசன் முடிஞ்சிச்சு, இப்போ சீத்தாப்பழம் சீசன் முடிஞ்சிச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்க என்னென்ன சீசன்ல ஃப்ரூட் இருக்கோ அதை சாப்பிடுங்க. அப்பதான் பாடி நியூட்ரலைஸ் ஆகும். அந்தந்த சீசன்ல அந்தந்த ஃப்ரூட் தானே கிடைக்குது, திருப்பி கிடைக்காது கண்டிப்பா. இப்போ வாட்டர் மெலன் எல்லா டைம்லயும் கிடைக்குன்னா அந்த வாட்டர் மெலன் அது கிடையாது. ஏன்னா இப்போ ஹைபிரிட் பண்ணி எல்லாமே பண்றாங்க. சீசன் டைம்ல பாருங்க, கரெக்டான ஃப்ரூட் கிடைக்கும் நமக்கு. அதை மட்டும் சீசனல் ஃபுட் கண்டிப்பா குழந்தைங்க சளி பிடிச்சாலும் பரவாயில்ல, என்ன பண்ணாலும் பரவாயில்ல, சளி போயிடும்.
ஆட்ரன்.
ஆனா அந்த இம்யூன் எப்படி கிடைக்கும், அந்த பாக்டீரியா எப்படி கிடைக்கும்? கரெக்ட் தானே? இப்போ லாக்டோபேசில எப்படி கிடைக்கும் சொல்லுங்க? கர்ட்ல தான் கிடைக்கணும். தயிர் கொடுத்தாதான் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. இல்ல இன்ஃபெக்ஷன் ஆனா மட்டும் தான் லாக்டோபேசில வேணும் கண்டிப்பா, அப்பதான் ஃப்ரீயா இருக்கும். ஸோ அதனால மேக்ஸிமம் தயிர் குடிங்க, ஆனா டைமிங்ல குடிங்க. அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் சுடி சாதத்தையோ லைட்டா போட்டு கொடுங்க. இப்போ மோர் குடிக்கணும், அந்த மாதிரி ஃப்ரீயா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா வெண்ணெய் எடுத்து மோர் கொடுங்க, சளி பிடிக்காது, ஓகேவா? மேக்ஸிமம் எல்லாருமே வெண்ணெய் இருக்கு, இப்போ யூடியூப்ல தான் எல்லாமே இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் ஃபாலோ பண்ணுங்க. மற்ற விஷயத்த யூடியூப்ல பார்த்து நீங்க பண்றதை விட இந்த மாதிரி நல்ல விஷயம்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. மாவு அரைக்கிறப்ப சோளம் கம்பளி இதெல்லாம் சேர்த்து போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சு கொடுத்தீங்கன்னா இட்லியோட தோசையோட சாப்பிட்டு குழந்தைங்க, ரொம்ப கஷ்டப்படாது. ஸோ அதான் இப்போ குழந்தை ஃபர்ஸ்ட் ஆறு மாசத்துக்கு எப்படி ஊட்டிருப்பீங்க? தேடி தேடி தானே ஊட்டிருப்பீங்க. ராகி பால் எடுத்து அதுக்கப்புறம் அதை ஆட்டுல வேக வச்சு ஊட்டுறதுல இருந்து எல்லாமே பண்ணிருப்பீங்க தானே? கண்டிப்பா இதெல்லாம் பண்ணீங்க தானே? அப்ப அதே மாதிரி வளர்ற வரையும் குழந்தை சாப்பிட மாட்டேங்குதா, ஏன் அலட்சியப்படுத்துறீங்க? இப்போ அவங்க சொல்றாங்க ஃபுட் சாப்பிடவே மாட்டாங்க, அப்ப மட்டும் எப்படி கொடுப்பீங்க? கரெக்ட் தானே? ஏதோ ஒரு விஷயம் அவளுக்கு பிடிச்ச மாதிரி கொடுங்க. அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த டேஸ்ட்ல அந்த விஷயத்த நல்ல விஷயத்த கொடுங்க. அப்படிங்கிறப்ப ஃப்ரீயா இருக்கும். இப்போ ஆயில்ல பேசி கொடுக்க கூடாதுன்னா அதை முன்னாடியே கொடுங்க. சாப்பிட ஈஸியா டைஜஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹெவியா ஃபுட்டு கொடுங்க. மேக்ஸிமம் ஆறு மணிக்கு மேலே சப பொருள், அதாவது ரொம்ப கூலிங்கா இருக்கிறதோ இல்லை தயிர், மோர், பால் இதெல்லாமே நைட் டைம்ல கொடுக்காதீங்க. ஸோ அது மாதிரி ஆயில் ஐட்டம் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிறத கொடுக்காதீங்க. ஸோ ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிறது மட்டும் நைட் டைம்ல கொடுங்க. மற்ற எல்லா விஷயத்தையுமே முன்னாடியே கொடுங்க.
செவன் ஓ கிளாக் அவங்க சாப்பிட்றான். அதுக்கப்புறம் வந்து ஓடி விளையாடிட்டு அப்புறம் லாஸ்ட்டாக பசிக்கிறத வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் எயிட் பால் குடிச்சா ஒரு நைன் ஓ கிளாக்.
பால் அப்ப இன்னொரு வாட்டி ரெண்டு இட்லி ஊட்டுங்க. என்ன கஷ்டமா இருக்கு கொடுக்கறதுக்கு? கரெக்டு தானே? அப்ப ஆறு மணிக்கு முன்னாடி அவன் ஏற்கனவே சொல்றா, ஆறு மணிக்கு முன்னாடி பாலை கொடுத்துட்டு விளையாட விடுங்க. டைமிங்கை மாத்துங்க. நீங்க மாத்துற மாதிரி தான் குழந்தைங்க இருக்கும். கரெக்டு தானே? சோம்பு கஷாயம் குடிக்கிறதுக்குன்னா ரொம்ப பசிக்கும், நிறைய சாப்பிட சொல்லுங்க குழந்தைய, கேட்குங்க. அப்ப எதை விஷயம், அதாவது நீங்க பிடிச்ச குழந்தைங்க எப்பவுமே எப்படி தெரியுமா, ஈஸியா இருக்கணும், எந்த கஷ்டமுமே பண்றக்கூடாது. அதுங்க ரொம்ப செல்ஃப் சுயநலவாதிங்க சீரியஸா. ஏன்னா அந்த குழந்தை ஒரு சின்னதா ஒரு எறும்பு கடிக்கட்டும் விட்டுருங்களா பாருங்க, உங்களை விடவே விடாது. நார்மலா. ஏன்னா எங்க அக்கா பிள்ளைக்கு நான் பண்றேன், பண்றேன் என்னவோ பண்றேன். என் குட்டீஸும் ரெண்டு குட்டீஸ் இருக்கு எங்க அக்கா பசங்க ரெண்டு பேர். ஸோ அப்படிங்கிறப்ப ரொம்ப ஈஸியா ஜாலியா இருக்கணும் தான் நினைக்கணும். அதுங்களுக்கு வந்து சின்ன கஷ்டம் கூட வந்துடக்கூடாது. தூங்குறதுல கூட ஒரு சின்ன கஷ்டம் கூட வந்துடக்கூடாது. அதனால மேக்ஸிமம் அப்படிதான் இருக்கணும். அதனால நீங்க சோம்பு கஷாயம் கொடுத்தீங்கன்னா பசிக்குதுன்னா அதை நம்ம ட்ரிகர் பண்ணணும். அப்பதான் நீ வேணுங்கிறதா நீ எதுனாலும் இதுதான் இருக்கு சாப்பிடுன்னு பழக்குங்க. கரெக்டு தானே? நம்ம அம்மா அப்பாலாம் நம்ம எதாவது கேட்டா கொடுத்தா வாங்கி தருவாங்களா? அவங்க நம்மள அடியை கூட இதெல்லாம் இருக்கு சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. ஸோ எதுக்கு கண்டிக்கணுமோ அதுக்கு கண்டிங்க. நீங்க இந்த விஷயத்துக்குலாம் ஜாலியா விட்டுட்டு அதுக்கப்புறமா, ஏன்னா இப்போ இந்த விஷயம் ஒரு பேசிக்கான இதுதான் சொல்றேன். அதாவது பிள்ளைங்க அடம் பிடிக்குது நான் கொடுத்துறேன் நீங்க பழக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி வர ஒரு லைஃப்லயோ ஒரு டீனேஜ்லயோ ஒரு யூத்லயோ வர ஃபீலிங்ஸோ ஒரு எமோஷன்ஸோ அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா அதுங்க பழக மாட்டேங்குது. இது ரொம்ப பெரிய ஒரு டீனேஜ்ல வர ப்ராப்ளமா இருக்கு. ஏன்னா அதுக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. நீங்க எல்லாமே கொடுத்துறீங்க, ஒரே குழந்தை தான் வச்சிருக்கேன், அதுக்கு எல்லாமே நான் கொடுத்துறேன்னா அப்புறம் அதுக்கு வர ஒரு ஒரு ஃபெயிலியர் வருதுன்னா அதை எப்படி அதை அக்செப்ட் பண்ணிக்கணும்? கண்டிப்பா முடியாது. நம்மளாம் சின்ன வயசுல இருந்து ஒரு நாலு விஷயத்துக்கு அழுதுருப்போம். நம்ம அப்பா அடிச்சிருப்பாங்க, அழுதுருப்போம், எல்லாமே பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் தானே நம்ம ஃப்ரீ ஆகுறோம். அதுக்கப்புறம் நம்ம நம்ம லைஃப்ல எவ்வளவு ஃபேஸ் பண்ணிருப்போம் யோசிச்சு பாருங்க. அது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? சின்ன வயசுல நம்ம கஷ்டப்பட்டு நம்ம வீட்டுல கேட்டது எதுவுமே கிடைக்காததான் பெரிய ரீசன். கண்டிப்பா. ஏன்னா எல்லாருக்குமே அப்பதான் ஒரு ஆம்பிஷன் வரும், நம்ம சம்பாரிச்சு நம்ம இதெல்லாம் வாங்கணும், நம்ம பண்ணி இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயம் எப்போ வரும்? அது இல்லைங்கிறப்பதான் வரும். ஸோ அதனால அது இல்லைங்கிறத புரிய வைங்க. அதனால இவ்வளவுதான், உங்களால என்ன முடியுமோ அதை குழந்தைங்களுக்கு கொடுங்க. எக்ஸ்ட்ரா நீங்க பண்ணி கொடுத்தீங்கனாலே அது பிரச்சனை தான். அதனால இப்பையில இருந்து நீங்க பண்ணாதான் அந்த டீனேஜ்ல வர ப்ராப்ளம்ஸ். ஏன்னா எல்லாரும் எல்லா குழந்தையும் ஃபேஸ் பண்ண போற விஷயம் தான், எதுவுமே கிடையாது. ஒரு சில எக்ஸாம்ல ஃபெயில் ஆகலாம், இல்லை திடீர்னு யாரோ ஒருத்தவங்க திட்டலாம், ஃப்ரெண்டு விட்டுட்டு போயிடலாம், ஒரு லவ் ஃபெயிலியர் கூட இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். எந்த விஷயம்னாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு மைண்ட் செட் இருக்கணும். அப்பதான் குழந்தைங்க சக்சஸ் ஆகும், இல்லைன்னா கஷ்டம். அதனாலதான் குழந்தைங்க ரொம்ப சின்ன விஷயம் கிடையாது, ரொம்ப பெரிய விஷயம். அதனால மேக்ஸிமம் குழந்தைங்களை பழக்குங்க. இது இல்லை, இது இவ்வளவுதான், இது பண்ணு அப்படின்னு சொல்லி பழக்குங்க. இந்த விஷயத்துக்குலாம் நீங்க கண்டுக்காம ஃபோன் பாக்குறதுக்கோ இது பண்றதுக்கோ குடுன்னு கொடுக்கறதுனால எந்த யூஸுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks அக்கா அக்காக்கு. ஏன்னா நான் ரொம்ப குட்டிலேருந்து அக்கா என்ன வளர்க்குறேன். அக்காட்ட தான் நான் டெய்லரிங் படித்தேன். டெய்லி இந்த இடத்துக்கு தான் வந்து விளையாண்டுட்டு இருக்கோம். ஃபுல் டைம் படித்ததை விட விளையாண்டது தான் நிறையா. இருந்தாலும் என்னைய கூப்பிட்டு இந்த அளவுக்கு என்னைய நம்பி இவ்வளோ பெரிய விஷயத்த கொடுத்துருக்காங்க அக்கா, ரொம்ப thank you so மச்க்கா.